ஜிபேல இவங்களா ஒரு பணம் அனுப்பிச்சு நான் மிரட்டி அந்த பணத்தை யாரும் தெரியாதவன் ஜிபேல பணம் அனுப்புனா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஸோ ஜிபேல யாரோ ஒருத்தர் எங்கள் எம்ப்ளாய்க்கு பணம் அனுப்பி நான் மிரட்டி வாங்கியதாக ஒரு பொய் வழக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டு இன்று நான் கைது செய்யப்பட்டேன்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிரதீப், சர்ச்சை நடக்குது, ஒரு டீம் இங்க இருக்கட்டும். மீடியா.
லெஃப்ட் ரைட் அங்க போங்க சார்.
தேர்தல் நேரத்தில் நான் வெளியே இருக்கக்கூடாது என்பதற்காக திமுக அரசு என் மீது கடுமையான சவுக்கு மீடியா இருக்கக்கூடாது என்பதற்காக திமுக அரசு இந்த பொய் வழக்கில் என்னை கைது செய்திருக்கிறது. ஜிபேல இவங்களா ஒரு பணம் அனுப்பிச்சு நான் மிரட்டி அந்த பணத்தை யாரும் தெரியாதவன் ஜிபேல பணம் அனுப்புனா என்ன பண்ணுவீங்க நீங்க? ஸோ ஜிபேல யாரோ ஒருத்தர் எங்க எம்ப்ளாய்க்கு பணம் அனுப்பி நான் மிரட்டி வாங்கியதாக ஒரு பொய் வழக்கு நேற்று பதிவு செய்யப்பட்டு இன்று நான் கைது செய்யப்பட்டிருக்கிறேன்.
சார் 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 நீங்க கொஞ்சம் தள்ளுங்க சார், ஒரே படம் மட்டும் எடுக்கணும்.
யார் தகவல் சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என் வீட்டில் இருக்கிற மோடம் உட்பட எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. என்னை கைது செய்த பிறகு என்னுடைய போன் கிடைக்கலன்றதுக்காக இவ்வளவு நேரம் வீட்டை தலைகீழாக புரட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றனர். மொத்தத்துக்கும் காரணம் கையாளாத திமுக அரசு.
பொய் வழக்கில் என்னை கைது செய்திருக்கிறார்கள்.
Shankar sir, Shankar sir,
நீதிமன்றங்களின் மீது நீதிமன்றங்களின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஜிபேல எங்க எம்ப்ளாய்க்கு யாரோ தொண்ணூறாயிரம் ரூபாய் பணம் அனுப்பிச்சிருக்கான். அதை நான் மிரட்டி வாங்க சொன்னதால் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
சார், என்ன சார் பத்திரிகையாளர் செல்போன்லாம் கொடுக்குறீங்க?
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.